இந்தியாவில் இரு பெரும் தொன்மையான மொழிகள் இருக்கின்றன. ஒன்று சமஸ்கிருதம், இன்னொன்று தமிழ். அறிவித்தாலும் அறிவிக்காவிட்டாலும் தமிழ் செம்மொழிதானே. இதில் கலைஞர் என்ன பெரிதாக செய்துவிட்டார்? உலகத்திலேயே உயர்தனி செம்மொழி தமிழ் என்று எழுதியிருக்கிறார். கலைஞருக்கும் செம்மொழிக்கும் என்ன தொடர்பு என்றே ஒரு அதிமேதாவி கேட்கிறார். நாளைக்கு நான் முதல்வராகிவிட்டால் இந்த செம்மொழி நாள் என்பதை மாற்றி விடுவேன். இது நோய் முற்றி போனதன் அடையாளம். ஒரு நன்றியில்லாத சமூகத்தில் வாழ்கிறோமோ என்று எனக்கு தோன்றுகிறது. அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதுவும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளில் சந்திப்பது கூடுதல் மகிழ்ச்சி. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைஞரின் பிறந்த நாளை செம்மொழி நாள் என்று அறிவித்திருக்கிறார். சமூக நீதி நாளை, சமத்துவ நாளை அறிவித்த அவர் இப்போது மிகச் சரியாக, மிக பொருத்தமாக ஜூன் மூன்று என்பதை செம்மொழி நாள் என்று அறிவித்திருக்கிறார். தமிழ் செம்மொழிதான், அறிவித்தாலும் அறிவிக்காவிட்டாலும் செம்மொழிதான். ஆனாலும் ஒன்றிய அரசு அதனை அங்கீகரித்து செம்மொழி என்று கூறிய பிறகுதான் உலக பல்கலைக்கழகங்கள் பலவற்றில் தமிழ் இருக்கைக்கான வாய்ப்புகள் கிடைத்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, செம்மொழி என்று ஒன்றிய அரசு அறிவிப்பதால் பல நன்மைகள் நமக்கும் தமிழுக்கும் உண்டு. அது பற்றிய விரிவான செய்திகளை பார்க்க வேண்டும். அதனால் தான் ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டாக தமிழ் அறிஞர்கள் பலர் ஒன்றிய அரசை பார்த்து இந்த கோரிக்கையை வைத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பே பிரிட்டிஷ் அரசாங்கம் இருக்கிற போதே தமிழை செம்மொழி என்று அறிவியுங்கள் என்று தமிழ் அறிஞர்கள் கேட்டுக்கொண்டதற்கு என்ன காரணம் இன்றைக்கு சிலர் கேட்கிறார்கள். கலைஞருக்கும் செம்மொழிக்கும் என்ன தொடர்பு என்றே ஒரு அதிமேதாவி கேட்கிறார். அந்த அறிவாளிக்கு பதில் சொல்வதற்காக இல்லை. இன்னொரு கேள்வியையும் கேட்கிறார்கள். அறிவித்தாலும் அறிவிக்காவிட்டாலும் தமிழ் செம்மொழிதானே, இதில் கலைஞர் என்ன பெரிதாக செய்துவிட்டார் என்கிறார்கள். அறிவித்தாலும் அறிவிக்காவிட்டாலும் ஒன்றுதான் என்றால் பரிதிமாற் கலைஞர் தொடங்கி மறைமலை அடிகளார், தேவநேய பாவாணர் என்று வரிசையாக அத்தனை தமிழறிஞர்களும் ஒன்றிய அரசை பார்த்து இதனை செம்மொழி என்று அறிவியுங்கள் என்று கேட்டார்களே, எதற்காக? அறிவித்தாலும் அறிவிக்காவிட்டாலும் ஒன்றுதானே, இது அந்த அறிஞர்களுக்கு தெரியாதா? ஏன் அப்படி கேட்டார்கள்? யார் யாரெல்லாம் கேட்டார்கள்? இந்த நீண்ட நெடிய வரலாறு எது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். முதலில் பரிதிமாற் கலைஞருக்கு நாம் ஒரு நன்றி சொல்ல வேண்டும். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாவது ஆண்டு அவர் வெளியிட்ட தமிழ் மொழியின் வரலாறு என்னும் புத்தகத்தில் தமிழ் செம்மொழி என்பதை சொல்லி இதனை பிரிட்டிஷ் அரசு ஏற்க வேண்டும், அறிவிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அதுதான் முதல் குரல். அதற்கு பிறகு இருபதாம் நூற்றாண்டு தொடங்கிய நேரத்தில் பாண்டித்துரையார் ஒரு மாநாட்டில் இந்த கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறார். அவர் நான்காவது தமிழ்ச்சங்கம், அதாவது மூன்று தமிழ்ச்சங்கங்களை நாம் அறிவோம், இது நான்காவது தமிழ்ச்சங்கம் என்று ஒன்றை தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று செப்டம்பர் மாதத்தில் அதிலும் தமிழை செம்மொழி என்று அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு சைவ சித்தாந்த மகா சமாஜ் என்கிற ஒரு பேரமைப்பில் இரு பெரும் தமிழறிஞர்கள், ஒருவர் முன்மொழிய இன்னொருவர் வழிமொழிந்திருக்கிறார். முன்மொழிந்தவர் காசு பிள்ளை, வழிமொழிந்தவர் நம்முடைய ராபி சேது பிள்ளை அவர்கள். இரண்டு பேரும் என்ன கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் என்றால், தமிழை செம்மொழி என்று பிரிட்டிஷ் அரசு ஏற்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, அதற்கு அடுத்த ஆண்டு கரந்தை தமிழ்ச்சங்கம் கோரிக்கையாக வைத்திருக்கிறது. இவ்வளவு பேர் இந்திய விடுதலைக்கு முன்பே அந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இது ஒரு நூற்றாண்டுக்கும் கூடுதலான ஒரு போராட்டம், தமிழ் அறிஞர்களின் ஒரு கனவு, ஒரு பெரிய கோரிக்கை, ஒரு வேண்டுகோள். இந்தியா விடுதலை பெற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நடைபெற்ற ஒரு அனைத்திந்திய அளவிலான மாநாட்டில் உரையாற்றிய அன்றைய கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பேசுகிற போது, இந்தியாவில் இரு பெரும் தொன்மையான மொழிகள் இருக்கின்றன, ஒன்று சமஸ்கிருதம், இன்னொன்று தமிழ். சமஸ்கிருதத்திற்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது, தமிழையும் நம்முடைய அரசு அறிவிக்க வேண்டும் என்று அமைச்சராக இருந்த அவரே கேட்டுக்கொண்டிருக்கிறார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே கீழ்த்திசை அறிஞர்கள் மாநாடு என்று ஒன்று கூட்டப்பட்டிருக்கிறது. அதில் உரையாற்றிய, அதற்கு தலைமை வகித்த பேராசிரியர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள், ஒன்றிய அரசே தமிழை செம்மொழி என்று அறிவியுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். எதற்காக தமிழை செம்மொழி என்று அறிவிக்கவில்லை என்றால் என்ன பயன் இல்லை என்பதை மறைமலையடிகளார் தொட்டு எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற இந்த புத்திசாலிகளுக்கு அது தெரியாமல் இருக்கலாம். அதற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் திராவிட மொழிநூல் ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் ஒரு ஆங்கில நூலை வெளியிட்டிருக்கிறார். இப்படி நான் சொல்லுவது கூட சிலருக்கு வருத்தமாக இருக்கும். அதை மறைத்துவிட்டு மொழிநூல் ஞாயிறு என்று சொல்லுவார்கள். இல்லை இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சேலத்தில் ஐயா பாவாணருக்கு வழங்கப்பட்ட பட்டம் திராவிட மொழிநூல் ஞாயிறு என்பதுதான். அதை அவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அந்த திராவிட மொழிநூல் ஞாயிறு அவர்கள் தன்னுடைய ஆங்கில புத்தகம், அதனுடைய பெயரே the primary classical language of the world என்பது, உலகத்திலேயே உயர்தனி செம்மொழி தமிழ் என்று எழுதியிருக்கிறார். அதில் பாவாணர் அவர்களும் இதே கோரிக்கையை வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக வெறும் திமுக கழகத்தின் கோரிக்கை அல்ல, தமிழறிஞர்கள் என்றால் அந்த தமிழறிஞர்களின் கோரிக்கையை அதிமுக அரசு இருக்கிற போதும் ஏற்றிருக்கிறது. எம்ஜிஆர் நடத்திய மதுரை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது ஆண்டு நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டிலும், ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தஞ்சாவூரில் நடைபெற்ற மாநாட்டிலும் இந்த கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இத்தனை பேரும் பைத்தியக்காரர்கள், இத்தனை பேரும் முட்டாள்கள். இவர்தான் அறிவாளி. இவர் சொல்கிறார், நாளைக்கு நான் முதல்வராகிவிட்டால் இந்த செம்மொழி நாள் என்பதை மாற்றி விடுவேன். இது நோய் முற்றி போனதன் அடையாளம். நாளைக்கே நான் அதிபராகிவிட்டால், நாளைக்கே நான் முதல்வராகிவிட்டால், உங்களால் ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியவில்லை, ஒரு தொகுதியில் டெபாசிட் கூட வாங்க முடியவில்லை, முதல்வராகிவிட்டால் சரி விடுங்கள், அவர் அவர் மருத்துவத்தை பார்த்து கொள்வது நல்லது. நாம் நம்முடைய செய்திக்கு வருவோம். எனவே எல்லா கட்சியினரும் எல்லா தமிழ் அறிஞர்களும் இதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் நாள் ஜான் சாமுவேல் அவர்கள் இந்த தமிழ் செம்மொழி என்று ஒரு வரைவறிக்கையை தயாரித்தார். அதனை முன்வைத்து தமிழ் அறிஞர்கள் சி பாலசுப்ரமணியம், மணவை முஸ்தபா உள்ளிட்ட தமிழறிஞர்கள் பலர், ஔவைத்துறை நடராஜன் அவர்கள் எல்லோரும் என்ன கோரிக்கையை வைத்தார்கள் என்றால், ஒன்றிய அரசு இந்த வரைவறிக்கையை ஏற்று தமிழை ஒரு செம்மொழி என்று அறிவிக்க வேண்டும் என்று. எல்லாம் முடிந்தது. இன்னொரு துயரமான நிகழ்ச்சியையும் நாம் குறிப்பிட வேண்டும். தலைநகர் தமிழ்ச்சங்கம் இதற்காக பாடுபட்டது, பல போராட்டங்களை நடத்தியது. திருவனந்தபுரம் தமிழ்ச்சங்கத்தோடு சேர்ந்தும் ஒரு போராட்டத்தை நடத்திற்று. அதற்கு பின்னால் இதில் ஒரு துயரம் என்ன என்றால், இரண்டாயிரமாவது ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்த நாளில் தில்லியில் தலைநகர் தமிழ்ச்சங்கமும் தில்லி தமிழ்ச்சங்கமும் சேர்ந்து ஒரு பட்டினி போராட்டத்தை நடத்தின. என்ன கோரிக்கை? தமிழை செம்மொழி என்று ஒன்றிய அரசு அறிவிக்க வேண்டும் என்பதுதான். அது பேராசிரியர் சாலினி இளந்திரையன் அவர்கள் தலைமையில் நடப்பதாக இருந்தது. அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தில்லிக்கு சென்ற அம்மா சாலினியார் அவர்கள் சாலையை கடக்கும்போது விபத்தில் இறந்து போனார் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டும். எனவே அறிஞர்கள் பலர் தங்களின் கனவாக வைத்திருந்த, தங்கள் உயிரையே அதற்காக இழந்த இந்த கோரிக்கையை கலைஞர் நிறைவேற்றியிருக்கிறார் என்றால் எந்த அளவுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஒரு நன்றியில்லாத சமூகத்தில் வாழ்கிறோமோ என்று எனக்கு தோன்றுகிறது. இத்தனைக்கும் பிறகு கலைஞர் அவர்களின் முயற்சியால் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராகவும் நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவராகவும் இருக்கிற போதுதான் இரண்டாயிரத்தி நான்கு செப்டம்பரில் அந்த அறிவிப்பு வந்து இரண்டாயிரத்தி நான்கு அக்டோபரில் அரசு இதழில் அது வெளியாயிற்று. அப்படி ஒன்றிய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்த காரணத்தால் என்ன பயன் விளைந்தது? உலகத்தின் பல நாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்களில் இன்றைக்கு தமிழ் இருக்கைகள் ஏற்படுத்தப்படுகின்றன. முன்பே ஒன்றிரண்டு இருந்தன. இது செம்மொழி என்று அறிவிக்கப்பட்ட பிறகு உலகெங்கும் அது இயல்பாக ஏற்படுத்தப்படுகிறது. ஒரு முறை நான் அமெரிக்காவிலே கலிஃபோர்னியா மாநிலத்திற்கு ஒரு உரையாற்றுவதற்காக சென்றிருந்த நேரத்தில் அங்கே சான் பிரான்சிஸ்கோவில் பேராசிரியர் ஜார்ஜ் ஹார்ட் அவர்களை சந்தித்தேன். அவர் கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்திலே பணியாற்றிய நேரம். அவர் சொன்னார், கலைஞரிடத்திலே சொல்லுங்கள், தமிழை செம்மொழி என்று ஆக்குவதற்கு ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க சொல்லுங்கள். அப்படி அறிவிப்பு வந்தால் இன்னும் உலகத்தின் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் தமிழுக்கான இடம் இருக்கும் என்று குறிப்பிட்டார். எனவே எல்லோரும் சொன்னார்கள். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கிழக்கு திசையில், அதாவது கிழக்கு கிழக்கு ஆசியாவிலே ஐந்து பல்கலைக்கழகங்களில் தமிழை இருக்கைகளை உருவாக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறோம் என்கிறார். ஏற்கனவே ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் இருக்கிறது, ஜப்பானில் இருக்கிறது, டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் இருக்கிறது, ஜெர்மனியிலே கொலான் பல்கலைக்கழகத்தில் இருக்கிறது, இப்படி உலகம் முழுவதும் இருக்கிறது. இதில் இன்னொரு செய்தியை நாம் குறிப்பிட வேண்டும். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தமிழர் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் லண்டனில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள வந்திருந்த நேரத்தில் அந்த கழகத்தினுடைய தலைவர் அவர்களும் செயலாளர் அன்பழகன் அவர்களும் என்னிடத்தில் ஒரு செய்தியை சொன்னார்கள். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் இப்போது தமிழை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, தமிழ் மாணவர்களுக்கு ஒரு வாய்ப்பளித்திருக்கிறது என்றார்கள். என்ன என்று கேட்டேன். தமிழை செம்மொழி என்று ஒன்றிய அரசு அறிவித்து விட்ட காரணத்தால் இங்கே படிக்கிற தமிழ் பிள்ளைகள் மருத்துவக் கல்லூரிக்கோ பொறியியல் கல்லூரிக்கோ போகிற போது அவர்களுக்கு உரிய மதிப்பெண்களில் ஒரு பாயிண்ட் அல்லது இரண்டு பாயிண்ட் குறையுமானால் தமிழில், ஏனென்றால் அது செம்மொழி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது, தமிழில் எடுத்த மதிப்பெண்களையும் சேர்த்து கொண்டு அவர்களுக்கு கல்லூரிகளிலே கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் இடம் தருகிறது என்று குறிப்பிட்டார்கள். எனவே கலைஞர் செய்த அந்த பணி கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே நம்முடைய பிள்ளைகள் படிப்பதற்கு, மருத்துவம் படிப்பதற்கும் பொறியியல் படிப்பதற்கும் கூட வழிவகுத்து தந்திருக்கிறது என்பதையெல்லாம் உணர்ந்து நாம் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். தலைவர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளில் அவர் புகழை போற்றுவதில் நான் உங்களோடு சேர்ந்து மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் புகழ் இந்த மண்ணில் என்றென்றும் நின்று நிலைத்திருக்கும். அவர் வாழ்ந்த காலத்திலேயே இறந்து போய்விட்டார் என்று வதந்திகளையெல்லாம் கிளப்பியவர்கள் உண்டு. ஆனால் இறந்த பிறகும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவராக நாம் கலைஞரை பார்க்கிறோம். அவள் அவருடைய புகழ் ஓங்கட்டும். தமிழ் செம்மொழியாக உலகம் முழுவதும் தன் புகழை பரப்பட்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.